GOOD BAD UGLY படம் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோவில் பார்த்தாச்சு. வழக்கமான அதே துப்பாக்கி சூடு, அடிதடி, அவ்வளோந்தான் படம். வழக்கமாக யாரையாவது காப்பாற்றுவாங்க இல்லையா? மகளை காப்பாற்ற, மனைவியை காப்பாற்ற, மகனை காப்பாற்றன்னு ஒரே காப்பாற்றுறது தான். தமிழ் சினிமாவில் வர்ற படங்கள் பூரா அப்படியே தான் இருக்குது. எது ஆரம்பத்துலேருந்தே ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டு. பிறகு பழைய படங்களில் இருக்கிற பாட்டு, இப்போ வர்ற படங்கள்லாம் ஏதோ ஒரு பாட்டு பழைய பாட்டு வச்ச மாதிரி இருக்கும். இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு பழைய பாட்டு வச்சுருக்கு. இந்த ஒத்த ரூபா தாரேங்கிற பழைய பாட்டு, அப்புறம் அஜித்குமார் படத்தில் உள்ள பழைய பாடல்கள்லாம் வச்சு ஒரு மசாலா கலவையாக வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்மரில் கலெக்ஷனை அள்ளிடலான்னு. அதே போலயே ஃபஸ்ட்டு டே, அது ஃபஸ்ட்டு ஷோன்னா கூட்டம் தலை ரசிகர்களே ஃபுல்லாகிடுவாங்க இல்லையா? நல்லா ஃபேமிலியாக ஃபஸ்ட்டு ஷோக்கு வந்திருந்தாங்க. படம் நல்லா இதாக போய்கிட்டு இருந்துச்சு. ஒரே அடிதடி தான். அதான் ஒரு குடும்பமாக ஒரு கதை, நல்லா குடும்ப கதை அப்படின்லாம் சொல்ல முடியாது. வழக்கமான அதே அடிதடி, அதே கத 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 கதன்னு துப்பாக்கி சூடு, இதுதான் படம். சரி பார்த்தாச்சு. அப்படியே ஃபேமிலியோடு போய் பார்க்கலாமான்னா அப்படி இப்படி தான் இருக்கும் படம். வேறு குடும்ப கதை, பாசம், சென்டிமெண்ட்டு. பாசம்னா என்ன, மகனுக்காக அங்கே இங்கே ஜெயிலில் கிடந்து வந்தார் வந்தாருங்கிற மாதிரி கதை. தலை ரசிகர்களுக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா அந்த சின்ன வயசு அஜித்குமார் மாதிரிலாம் சீன் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. அதை கெட்டப்பு, பலவித கெட்டப்ஸ்லாம் போட்டிருக்காப்புல. அது தலை ரசிகர்களுக்கு, ஏகே ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி ரொம்ப சென்டிமெண்ட்டான கதைகள்லாம் அப்படிலாம் கிடையாது. வழக்கமான அதே மசாலா கலவை தான். இருக்கிற பழைய பாட்டெல்லாம் போட்டு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், சம்மரில் நேரப்போக்குக்கு பார்க்கலாம் ஒரு முறை போயிட்டு.